நீ என்னப்பா காட்டுத்தனமா அடிக்கிறிய? கஜேந்திரா, இவர் தான் வாத்தியாரு. முதல்ல வணக்கம் செலுத்து, வணக்கம் செலுத்து. ஓஹோ, உனக்கு தெரியாதா? இந்த பாரு, அப்படி செய். ஏ என்னப்பா நீ வாத்தியார இந்த மாதிரி பண்ற?
யுவராஜா, நான் இப்ப எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா?
ஓ தெரியுமே.
தெரியுமா?
ஆமா, அதாவது கஜேந்திரனுக்கு கத்தி சண்டை, குத்து சண்டை, கம்பு சண்டை இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் இன்னைக்கே சொல்லி கொடுத்து வேலையை முடிச்சிடணும்னு சக்கரவர்த்தி உத்தரவு.
அடே, சக்கரவர்த்தியை உத்தரவிட்டு இருக்காரா? பலே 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 கஜேந்திரா, அப்ப நீ பெரிய தொகைசாலி.
இதுதான் முதல் பாடம்.
ஆமா, முதல் பாடம், முதல் பாடம் அப்படித்தான் இருக்கும்.
இதுதான் இரண்டாவது பாடம்.
ரெண்டாவது பாடம் எப்படி இருக்கு?
இதுதான் மூணாவது.
நீங்க என்ன ஓட பாக்குறீங்க?
சக்கரவர்த்தி உத்தரவை நிறைவேற்றுறதுக்குள்ள நம்ம பல தகராறாயிடும் போல இருக்கு.
ஆயிடும் ஆயிடும். அதாவது நம்ம இன்னைக்கு வேலையை முடிச்சிருவானா, சும்மா தைரியமா போங்க.
ஆமா ஆமா,
எடுங்க.
இது
நாலாவது பாடம். நாலாவது. மெதுவா மெதுவா, நான் நான் ஏ கஜேந்திரா, கஜேந்திரா, நீ வாத்தியார் அடிக்காத, வாத்தியார் தான் ஒன்னு அடிக்கணும். ஏ விடு விடு விடு, தூக்கு தூக்கு, அடே அடே, தூக்கு தூக்கு, தூக்கு. வாத்தியாரே வாத்தியாரே வாத்தியாரே, ஐயோ வாத்தியாரே, ஐயோ வாத்தியாரே, விடு விடு விடு, வாத்தியாரே, ஏய் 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 வாத்தியாரே, ஓ ஐயோ ஐயோ, கொன்னுட்டான் கொன்னுட்டான், ஏய் கொன்னுட்டான்.
இகலோகமே இனிதாகுமே, இகலோகமே இனிதாகுமே, இசையோடு காவியம் போலே உள்ளம் இணைந்தாடும் பேரன்பினாலே. இகலோகமே இனிதாகுமே, இகலோகமே இனிதாகுமே, இசையோடு காவியம் போலே உள்ளம் இணைந்தாடும் பேரன்பினாலே. விழியின்றி ஓவியம் அழகாகுமா, விரலின்றி வெறும் வீணை ஒலி காணுமா? விழியின்றி ஓவியம் அழகாகுமா, விரலின்றி வெறும் வீணை ஒலி காணுமா? மழையின்றியே பயிர் வாழுமா, மனமேவும் அன்பின்றி நலம் சேருமா? இகலோகமே இனிதாகுமே.
இககாகமே இககேகமே.
அப்படி இல்லை, இப்படி. இகலோகமே இனிதாகுமே, இசையோடு காவியம் போலே உள்ளம் இணைந்தாடும் பேரன்பினாலே. ஆ குளிர்தோடும் பூங்காற்று பதம் பாடுதே, இளம் தளிர் யாவும் கிளை மீதில் சதிராடுதே. குளிர்தோடும் பூங்காற்று பதம் பாடுதே, இளம் தளிர் யாவும் கிளை மீதில் சதிராடுதே. வழி எங்கும் கொடி வீடு நிழல் சேர்த்ததே, மலரெல்லாம் விழி போல நம்மை பார்த்ததே. இகலோகமே
இகலோகமே இனிதாகுமே, இகலோகமே இனிதாகுமே, இசையோடு காவியம் போலே.
உள்ளம் இணைந்தாடும் பேரன்பினாலே.
வானவர் காணாத வனராணியே, யௌவன ராணியே, வானவர் காணாத வனராணியே, தேவகானமே பொழிகின்ற கலைவாணியே, வானவர் காணாத வனராணியே, தேனினும் இனிதான மொழி பேசியே, ஆ, தேனினும் இனிதான மொழி பேசியே, என் மோனத்தின் இருள் நீங்க ஒளி வீசினாய், மோனத்தின் இருள் நீங்க ஒளி வீசினாய். இணையாகவே இனி என்றுமே, இணையாகவே இனி என்றுமே, கனியோடு சுவை போல கலந்தாடுவோம்.
இகலோகமே இனிதாகுமே, இகலோகமே இனிதாகுமே, இசையோடு காவியம் போலே உள்ளம் இணைந்தாடும் பேரன்பினாலே.
என்ன அப்படி பார்க்கிறீர்கள்?
அமுதா, உன் பாட்டை கேட்கும் போதெல்லாம் நான் என்னையே மறந்து விடுகிறேன்.
ஆ,
நமது முதல் சந்திப்பின் போது பாடினாயே, அமுதை பொழியும் நிலவே அருகில் வராததேனோ என்று. அந்த பாட்டை மறுபடி நீ ஏன் பாடுவதே இல்லை?
அமுதை பொழியும் நிலவுதான் என் அருகிலேயே வந்துவிட்டதே. இனி நான் அதை ஏன் பாட வேண்டும்?
அமுதா, அழகு குவியலே, அற்புத திருவுருவே, பேசுகின்ற ஓவியமே, மிருகமாக தெரிந்த என்னை மனிதனாக்கிய உத்தமியே, அனாதையான எனக்கு ஆதரவு தந்த அன்பு தெய்வமே, உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்துவேன் அமுதா, எப்படி நன்றி செலுத்துவேன்? அமுதா, இப்போது ஆண்டவன் என் முன் தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் என்றால் நான் என்ன கேட்பேன் தெரியுமா?
என்ன கேட்பீர்கள்?
எத்தனை பிறவி எடுத்தாலும் அமுதாவையே அடைய வரம் தாருங்கள் என்று கேட்பேன். ஆனால்
ஆனால்
இந்த பிறவியில் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா?
ஏன் இந்த சந்தேகம்?
அமுதா, வருங்காலத்திலே இந்த நாட்டு சிம்மாசனத்தை அலங்கரிக்க வேண்டிய அழகு ராணிக்கு ஒரு காட்டுப்பயல் மாலையிடுவதா என்று மன்னர் மறுத்தால்?
மன்னர் என்ன, இந்த மாநிலமே எதிர்த்து வந்தாலும் நமது காதலை பிரிக்க முடியாது. அன்பே, நான் உங்கள் அடிமை. இந்த நாடும் நகரமும் நமக்கு வேண்டாம். வஞ்சனையும் சூழ்ச்சியும் குரூரத்தன்மையும் கொண்ட இந்த மனித கூட்டத்தை விட்டே நாம் போய்விடுவோம். காடே நமது வீடு. மானும் மயிலும் யானையுமே நமது உறவினர்கள். வாருங்கள், போகலாம்.
அண்ணா அண்ணா அண்ணா, காதல் காதல்.
என்னது? என்னடா காதல்?
இது தெய்வீக காதல் அண்ணா, தெய்வீக காதல். ஆஹா ஆஹா அண்ணா, காதல் போதையிலே அவங்க மெய் மறந்து பேசிக்கிட்டு இருந்தது என் கண்ணால பார்த்தேன்னா, கண்ணால பார்த்தேன்.
ஏ வழக்கம் போல் காதால் கேட்கவில்லையா?
கேட்டேன் கேட்டேன். அன்பே, மன்னனன் இந்த மாநிலமே எதிர்த்து வந்தாலும் சரி, நமது காதலை தடுக்க முடியாது.
ம்,
உம்
யார் சொன்னது அப்படி?
இது அமுதா.
முட்டாள்.
யாரு?
இனி ஒரு முறை அப்படி சொன்னாலும் நாவை துண்டித்து விடுவேன்.
ஐயா, இது என்னடா வம்பா இருக்கு? அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதுக்கு ஏன் நாக்க துண்டிப்பானே?
விடுங்கள். உங்கள் மகள் செய்த மானக்கேட்டுக்கு இந்த அப்பாவி அடிப்பானே?
ஏன் தலைவிதி?
அவமானம், அவமானம். யாருங்கே? அழைத்து வா அமுதாவை.
இதோ நாங்களே வந்துவிட்டோம்.
நாங்கள் எப்போது முளைத்தது இந்த நாங்கள்? காட்டு மிராண்டி பயலை கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்ல வெட்கமாயில்லை உனக்கு?
காதலித்தவரை கல்யாணம் செய்து கொள்வதிலே வெட்கம் என்னப்பா இருக்கிறது
காதல் அரசாள பிறந்தவளுக்கும் அனாதை பயலுக்கும் காதல். வண்ணமையில் வான்கோழியை
என்று. அப்பா, புரட்டி பாருங்கள் உங்கள் வாழ்க்கையின் பழைய ஏடுகளை. அன்று அரண்மனையிலே பணிப்பெண்ணாக இருந்தவளை காதலித்து மணந்து அரச சிம்மாசனத்திலே அமர்த்தினீர்களே, அதை மறந்து விட்டீர்களா?
யார் சொன்னது அப்படி? ஆமா, அது அந்த காலம்.
ஓஹோ, இந்த காலத்துல என்ன விசித்திரம் நேர்ந்து விட்டதாப்பா? கதிரவன் மேற்கே உதிக்கிறானா, இல்லை கடல் நீர் இனிக்கிறதா?
அமுதா, நீ கற்ற வித்தையை என்னிடமே காட்டுகிறாய். கடைசியாக சொல்லுகிறேன், இந்த நாட்டின் எதிர்கால மகாராணி ஒரு மனித மிருகத்தை காதலிப்பது என்னால் அனுமதிக்க முடியாது.
அப்பா, மறுபடியும் அப்படி சொல்லாதீர்கள். என்று அவர் மனிதர்கள் மாணிக்கம், கலைகளின் இருப்பிடம், வீரத்தின் பிறப்பிடம்.
ஆமா, கன்னியரை மயக்குவதிலே கை தேர்ந்தவன். என்னடா முறைக்கிறாய் திருட்டு பயலே? கள்ளம் கபடம் அறியாது என் பெண்ணை இந்த கதிக்கு கொண்டு வந்து விட்டாயா சண்டாளா?
அப்பா, பார்த்தீர்களா? அவர் பழைய நிலையில் இருந்திருந்தால் இந்த மாளிகையும் நீங்களும் இந்நேரம் பொடிப்படியாக இருப்பீர்களே.
அமுதா, இந்த அனாதையை, நன்றி கெட்ட நாயை, தகப்பன் பேர் தெரியாத தருதலையை நீ மணப்பதை விட நானே உனக்கு விஷம் வைத்து கொன்று விடுகிறேன். யாருங்க பிடிக்கிற அவளை கொண்டு போய் நம்ம அறையில தள்ளுங்கள்.
அருமையான நாடகம், இனிமையான காட்சி.
நந்தினி, குமுறும் எரிமலையின் மீது வெடிமருந்தை வீசாதே.
போகட்டும் விடுங்கள். அமுதா அவளுக்கு பொருத்தமானவனைத்தான் தேர்ந்தெடுத்துக் கொண்டாள். இல்லாவிட்டால் எந்த மகாராஜா வந்துவிடப் போகிறான் உங்கள் மகளுக்கு மாலையிட?
அதிக பிரசங்கித்தனம். என் மகள் என்பதற்காக இப்படி பேசுகிறாய். இவளே உன் வயிற்றில் பிறந்திருந்தால்
இப்படி நடந்திருக்க மாட்டாள்.
எங்களை இழிவாக பேசுவதே உனக்கு ஒரு பொழுதுபோக்காகிவிட்டது. நந்தினி, இனி ஒரு முறை என் ஆத்திரத்தை தூண்டினால் உன் ரகசியத்தை அம்பலமாக்கி விடுவேன். ஜாக்கிரதை.
உங்களை எல்லாம் உதாசீனம் செய்துவிட்டு ஓடினேன். அப்படி இருந்தும் என்னை கண்டதும் அன்பு மாறாமல் வரவேற்பு அளிக்கிறீர்கள். உங்களுக்கு இருக்கும் அன்பில் ஒரு அணுவளவாவது நாகரிகம் படைத்த மனிதன் உள்ளத்திலே இருந்தால் இந்த உலகத்து துன்பத்தின் நிழலையே காண முடியாது. ஏன் அப்படி விழிக்கிறீர்கள்? நான் பேசுகிறேனே. ஆமாம், நான் பேச கற்றுக் கொண்டு விட்டேன். நான் பேச கற்றுக் கொண்டு விட்டேன். என் பெயர் என்ன தெரியுமா? கஜேந்திரன். கஜேந்திரன். இனிமேல் உங்கள் எல்லோரையும் பெயர் வைத்து அழைக்கப் போகிறேன். எல்லோரும் வரிசையாக வந்து நில்லுங்கள். ம் ம் இப்படி. ம் உன் பெயர் முருகன், நீ வள்ளி, நீ சுப்பிரமணியன், நீ வேலன், நீ பொன்னி. உன் பெயர் ராஜேந்திரன், நீ தேவயானை, உன் பெயர் ராமன், உன் பெயர் சீதா. ஓ, உனக்கு பெயர் வைக்கவில்லை என்று கோபமா? உனக்கு ஒரு அழகா இருக்கிறேன், நீதான் கணேசன். இப்போது எல்லோரையும் நான் பெயர் சொல்லி அழைப்பேன். ஒவ்வொருவராக வர வேண்டும். எங்கே பார்க்கலாம்? ராமா, சீதா, வாருங்கள் வாருங்கள். முருகா, வாருங்கள் வாருங்கள்.
அத்தா, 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 அத்தா.
அத்தான், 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 அத்தான்.
அமுதை பொழியும் நிலவே அருகில் வராததேனோ. அந்த பாட்டை மறுபடி நீ ஏன் பாடுவதே இல்லை?
அமுதை பொழியும் நிலவுதான் என் அருகிலேயே வந்துவிட்டதே. இனி நான் அதை ஏன் பாட வேண்டும்?
அமுதை பொழியும் நிலவே, நீ அருகில் வராததேனோ? ஓ, அருகில் வராததேனோ? அமுதை பொழியும் நிலவே, நீ அருகில் வராததேனோ? அருகில் வராததேனோ? அமுதை பொழியும் நிலவே, நீ அருகில் வராததேனோ? அருகில் வராததேனோ? இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் அல்லியை பாராயா. இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் அல்லியை பாராய். புது மலர் வீணே வாடிவிடாமல், புது மலர் வீணே வாடிவிடாமல், புன்னகை வீசி ஆறுதல் கூற அருகில் வராததேனோ? அருகில் வராததேனோ?
அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ.
அமுதா, அமுதா,
அத்தா,
அமுதா, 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 அமுதா.
கல்யாணம் நம் கல்யாணம், காதல் கல்யாண வைபோகம் கொண்டாடுவோம். உல்லாச சிங்கார பண்பாடுவோம், நாம் பண்பாடுவோம்.
கல்யாணம் நம் கல்யாணம், காதல் கல்யாண வைபோகம் கொண்டாடுவோம். உல்லாச சிங்கார பண்பாடுவோம், நாம் பண்பாடுவோம். மாமலர் சோலை மாளிகை போலே, மாமலர் சோலை மாளிகை போலே, மலை மீதில் நீரோடை அலை மோதும் வேளை. கல்யாணம் நம் கல்யாணம், காதல் கல்யாண வைபோகம் கொண்டாடுவோம்.
காதல் கல்யாண வைபோகம் கொண்டாடுவோம்.
உல்லாச சிங்கார பண்பாடுவோம், நாம் பண்பாடுவோம்.
உல்லாச சிங்கார பண்பாடுவோம், நாம் பண்பாடுவோம். இனிதான ஆசைகள் நினைவாகி வாழ்வில் மனமான இந்நாளில் இனி ஏது காதல். இனிதான ஆசைகள் நினைவாகி வாழ்வில் மனமான இந்நாளில் இனி ஏது காதல்.
மணமானதால் குணம் மாறுமா, மணமானதால் குணம் மாறுமா, மறையாத ஆனந்தம் குறையாகுமா. கல்யாணம் நம் காதல் கல்யாண வைபோகம் கொண்டாடுவோம். உல்லாச சிங்கார பண்பாடுவோம், நாம் பண்பாடுவோம்.
காதல் வாழ்வென்னும் கடல் மீதில் நாமே
கனிவோடு நீந்தி கரை காணுவோமே. வாழ்க்கையே நல்வாழ்க்கையாய் என்னாலும் சிங்கார பண்பாடுவோம். கல்யாணம் நம் கல்யாணம், காதல் கல்யாண வைபோகம் கொண்டாடுவோம். உல்லாச சிங்கார பண்பாடுவோம், நாம் பண்பாடுவோம். கல்யாணம் நம் கல்யாணம், காதல் கல்யாண வைபோகம் கொண்டாடுவோம். உல்லாச சிங்கார பண்பாடுவோம், நாம் பண்பாடுவோம்.